Karthik Deepa சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து தீபா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க நாளைக்கு வந்து அத்தை சொன்ன மாதிரி நம்ம மண்டபத்தில் எல்லா பிரச்சனையும் சரியாயிடுமா? இந்த ரியாவை பற்றின விஷயம் எல்லாம் தெரியணுமே, பாட்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக நம்ம ஒத்துமையாக வாழ்கிறோன்னு வாக்கு கொடுத்துருக்கோமே, அபிராமி அம்மா காலைல ஆசீர்வாதம் வாங்கலான்னு சொல்லியிருந்தோம், அந்த விஷயம் எல்லாம் நடந்துருமாங்க? எனக்கு என்னமோ இந்த ரியா வந்து என்கிட்ட சவால்லாம் விட்டா. ஓ உன்கிட்டையும் சவால் விட்டாளா அப்படின்னோடனே என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நானே அவகிட்ட வந்து சொல்லியிருக்கேன், நீங்கள் ஏன் வெளில போயிட்டீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும், பேசாமல் ஆனந்தை விட்டு விலகிடு, அப்படி இல்லைன்னா நானே மண்டபத்தை விட்டு உண்மையை நிரூபித்து உன்னை வீட்டை விட்டு ஆனந்த் மூலமாகவே துரத்திடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எல்லோரும் முன்னாடி அசிங்கப்படுறதுக்கு நீ ஏன் தனியாக போயிடுறது நல்லதுன்னு சொன்னேன்னா அவள் வந்து இன்னும் கொஞ்சம் உன்னால் என்ன பண்ண முடியுமோ பார்த்துக்க அப்படின்னு சொல்லியிருக்கா. அதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் ஆல்ரெடி அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஆனந்த்கிட்ட சொன்னார்ல, அப்போயே அவர் வந்து மனசு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிட்டாங்க. ஆமாங்க அது என்னமோ உண்மை தான். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து மீனாட்சி அன்னிக்கு வந்து ம கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பேசினப்ப ஆனந்த் வந்து மாமா ஓடி வந்து பார்த்தாங்க. அப்படி பார்த்தப்போ வந்து அவரோட பதட்டம் வந்து நல்லாவே தெரிஞ்சு, கண்ணுலேயும் சரி டைவர்ஸ் பேப்பரில் கூட கிழிச்சு போட்டார்ல அப்படின்னோன்னா, ஆமாம் எல்லாம் சரி தான், பட் இருந்தாலும் ரியா வந்து அப்பப்போ ஆனந்த் மனசை வந்து கலைச்சி விட்டுறா, அண்ணன் மனசை, நம்ம எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறப்ப இந்த பிரச்சனையில் வந்து நீ வந்து உன்னோட அம்மு இருக்காங்களா ஃப்ரெண்டு, அவங்கள நாளைக்கு வந்து இன்வைட் பண்ணிடு, மறந்துடாத, நிச்சயமாக நான் வந்து அவங்கள பார்த்தாகணும், எந்த காரணம் கொண்டும் அவங்கள வந்து வர விடாமல் பண்ணிடக்கூடாது சொல்லிடு அப்படின்னோன்னா, இவ்வளோ தானேங்க உங்கள் முன்னாடியே ஃபோனை போடுறேன் அப்படின்னப்ப, என் முன்னாடி பேச வேணாம், நான் சொன்னேன்னு சொல்ல வேணாம், இந்த தடவை நீயாவே பேசு அப்படின்னு சொன்னோன்னே அம்முக்கு வந்து ஃபோனை போடுறாங்க. ஃபோனை போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு பேச ஆரம்பிக்கிறாங்க. நாளைக்கு மண்டபத்தில் வந்து கல்யாணம் வச்சுருக்கோம், மறந்துடாமல் வந்துரு அத்தைக்கு ஆ அப்படின்னு சொன்னோன்னே, என்ன விஷயம் நான் வரணுமா அப்படின்னு கேட்டேன். நீ கண்டிப்பாக வந்தாகணும், நீ என் ஹஸ்பண்டை வந்து மீட் பண்ணியே ஆகணும், நான் வந்து என் ஹஸ்பண்டுக்கு வந்து வாக்கு கொடுத்துருக்கேன், உன்னை நாளைக்கு நான் அறிமுகம் செஞ்சே ஆகணும், அப்படி நீ மட்டும் வரலன்னு வச்சுக்கயேன், நானும் சரி என் ஹஸ்பண்டும் சரி உன் வீட்டுக்கு வந்து கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்து இங்கே பாட்டிக்கிட்ட வந்து அறிமுகப்படுத்திடுவோம் அப்படின்னு சொன்னது. என்ன பாட்டியா அப்படின்னோடனே, இல்லை ஃபங்க்ஷனுக்கு எல்லோரும் வருவாங்கல்ல கேட்பாங்க, அதுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு சமாளிக்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத தீபா, கன்ஃபார்மாக நான் வந்து வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறேன்னு மனசாட்சி வந்து கேட்குது. நிச்சயமாக நீ வந்து மண்டபத்துக்கு போய் தான் ஆகணும், நீ போகாமல் சமாளிக்க முடியாது. நான் கன்ஃபார்மாக போவேன், அதே சமயத்தில் கார்த்திக் கண்ணில் நான் படவே மாட்டேன், அதை வந்து எப்படி சமாளிக்கணுங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு. எப்படியும் இந்த வாரத்திலேயே வந்து ரம்யாவை வந்து வசமாக தீபா கிட்ட சிக்கி ஒரு அடி வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்க போகிறாங்க. கன்னத்தில் பலார் பலார்னு அடி. அந்த அடி விழுவுறதை பார்க்குறதுக்காக தான் நானும் வெயிட் பண்ணுறேன். நீங்களாம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.